ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் உள்ள சென்னிமலை தொடக்க நெசவாளர் கூட்டுறவு உற்பத்தி மற்றும் விற்பனை சங்கம் லிமிடெடில் தொழிலாளர் வருங்கால வைப்புநிதி மாவட்ட அலுவலகம் EPFO சார்பில் பிரதம மந்திரி விக்ஷித் பரத் ரோஸ்ஜ்ர் யோஜனா PMVBYR திட்டம் குறித்த சிறப்பு விளக்கக் கூட்டம் நடைபெற்றது. பங்கேற்பாளர்கள் வருங்கால வைப்புநிதி ஆணையாளர் 2 திரு சுதர்சன் ராவ் மற்றும் அமலாக்க அதிகாரி திரு சரவணகுமார் ஆகியோர் தலைமை தாங்கினர். இக்கூட்டத்தில் கூட்டுறவு நெசவாளர் சங்க ஊழியர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். PMVBYR திட்டத்தின் பயன்கள் குறித்து ஊழியர்களுக்கு விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் ஊழியர்களின் கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் அதிகாரிகள் தெளிவாக பதிலளித்தனர். முக்கிய அறிவுறுத்தல்கள்: PMVBYR திட்டத்தில் உள்ள பலன்களை ஊழியர்கள் பெறுவதற்கு EPFO employer போர்ட்டலில் உள்ள PMVBYR திட்டத்தின் கீழ் உடனடியாக பதிவு செய்யுமாறு அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்டது. இத்திட்டம் குறிப்பாக முதன்முறையாக வேலைக்குச் சேரும் ஊழியர்கள் மற்றும் கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் நிறுவனங்களுக்கு உதவிகளை வழங்கலை நோக்கமாக கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.